முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் 4ஆம் படை வீடான சுவாமி மலையில் தமிழ் வருட பிறப்பு மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். படைப்பு தொழிலில் ஆணவம் கொண்ட பிரம்மன் பிரணவத்திற்கு பொருள் தெரியாது விழித்ததால் அவர் தலையில் கொட்டி சிறையில் அடைத்தார் முருகப்பெருமான். பிரம்மனை விடுவிக்க வேண்டி காத்தல் தொழிலையும் அழித்தல் தொழிலையும் செய்யக்கூடிய திருமால் சிவன் இருவரும் முருகப்பெருமானிடம் கேட்டனர். முருகன் மறுத்துவிட்டார். சரி, இனி படைத்தல், காத்தல், அழித்தல் 3 தொழிலையும் நீயே செய் என்று கொடுத்தனர். பிரணவத்தின் பொருளை தெரியுமா, அதை கூற முடியுமா என சிவன் கேட்க, கேட்கும் முறைப்படி கேட்டால் சொல்கிறேன் என்று ஒரு குரு சிஷ்யனிடம் கேட்பது போல வாய்ப்பொத்தி பணிவாக கேட்க முருகப்பெருமான் பிரணவத்தின் பொருளை சிவபெருமானுக்கு உரைத்தார். இங்குள்ள முருகப்பெருமான் சுவாமிக்கே சுவாமியாக உபதேசம் வழங்கியதால் சுவாமிநாத சுவாமி குரு சாஸ்தா என்று அழைக்கப்படுகிறார். பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், கச்சியப்ப சிவாச்சாரியார் ஆகியோர் இத்தல முருகனை பாடி போற்றியுள்ளனர். இதில் 64 படிகள் உள்ளன. 60 படிகள் தமிழாண்டின் பெயரை குறிப்பிடுகிறது. 4 படிகள் யுகங்களை குறிக்கிறது. முருகன் கோவிலில் இங்கு மட்டும்தான் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் நடைபெறுவது என்பது சிறப்பு. தமிழாண்டில் 39 ஆண்டாக வரக்கூடிய விஸ்வாஸ்வ தமிழாண்டை முன்னிட்டு சுவாமிமலை சுவாமிநாத கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இங்குள்ள முருகனை வழிபட்டால் கல்வி, ஞானம், அறிவு கிடைக்கும் என்பது நம்பிக்கை.